Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. இன்றைக்கி நம்ம இட்லி மாவு கடையில் பண்ணுற சின்ன சின்ன வேலைகளாக தான் உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்க போகிறேன். எங்கள் அம்மா வந்து நெக்ஸ்ட் டேக்கு தேவையான சேஞ்ச் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டெல்லாம் வேணும் இல்லைங்களா, கடைக்கு வந்தால் கொடுக்கணும் இல்லை, அவங்களுக்கு வந்து கரெக்டாக எண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் பக்கெட்டில் அளந்து எடுத்து போட்டு வச்சுருக்கிறது வந்து மக்காணி மாவுங்க. அதாவது மக்காச்சோள மாவு. நம்ம வந்து சிறுதானிய மாவு கொடுத்துட்ருக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு தான் இது வந்து மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக மக்காச்சோளம் தெரிஞ்சிருக்கும். அது முழுசு முழுசாக இருக்கும். இது என்ன இத்தினூண்டு இருக்குன்னு பார்க்குறீங்க. முழுசு முழுசாக நம்ம மிஷினில் போட முடியாது, மிஷினில் மாட்டிக்கோ. அதனால அதை உடச்சி இந்த மாதிரி குருணையாக எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து ரொம்ப நேரம் ஊறணும். பார்த்திங்கன்னா இது மட்டும் நாங்கள் நைட்டே ஊற வச்சுருவோம். நைட்டே வந்து ஒரு பக்கெட்டில் வெயிட் போட்டு எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு இந்த மக்காணி மாவு மட்டும் நைட்டே நம்ம ஊற வச்சுருவோம். ஸோ இந்த மிஷினில் தான் வெயிட் போடுவோங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம். ஆக்சுவலாக இப்போ எல்லாமே வந்து ஸ்டாக் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அதனால தான் இங்கே நின்று இவ்வளோ நல்லா வீடியோ எடுக்க முடியுது. ஸ்டாக் இருந்துச்சுன்னா இங்கே காலே வைக்க முடியாதுங்க. அப்புறம் இது உளுந்து. இந்த உளுந்து தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் எல்லாத்துக்குமே. ஸோ இது வந்து நல்லா உபரியாகி வருங்க. முழு உளுந்து, வெள்ளை உளுந்து நல்லா உபரியாகி வரும். அதனால இது வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும். இங்கே பார்த்தீங்கன்னா அரிசி, அடுத்த நாள் நம்ம மாவு கொடுக்கறதுக்கு தேவையான அரிசியவும் நைட்டே வெயிட் போட்டு எடுத்து வச்சுருவோம். ஏன்னா காலையில் நேரத்தில் எழுந்திரிச்ச உடனேயே நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணி 6 மணிக்கு எல்லாமே அரிசி கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ 6 மணிக்கு அந்த டைம்லலாம் வெயிட் போட்டுட்டு இருந்தோம்னா வெயிட் போட்டு எடுக்கிறதுக்கே 1 மணி நேரம் ஆயிருங்க. அதனால நம்ம கரெக்டாக நைட்டே வந்து வெயிட்டெல்லாம் போட்டு எடுத்து இந்த மாதிரி வெளியில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் காலையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு 10:15 ஆகுது. ஆனாலும் நிதிஷ்காவை இன்னும் நாங்கள் வேலை வாங்கிட்டு தான் இருக்கிறோம். இங்கே வந்தால் மட்டும் 11:30 வரைக்கும் கண்டிப்பாக நிதிஷ்கா வேலை செஞ்சுருவாங்க. அப்புறம் இந்த அரிசி வெயிட் போட்டு எடுத்து வைக்கிறது முக்கால்வாசி நிதிஷ்காவோட வேலை தான். கரெக்டாக அந்த வேலை பண்ணிடுவா. இப்போது அடுத்த நாள் காலையில் 8 மணி ஆச்சுங்க. நான் சொன்ன மாதிரியே இந்த மக்காச்சோளத்தை வந்து நம்ம நைட்டே ஊற வச்சுட்டோம். அரிசியெல்லாம் காலையில் கழுவி ஊற வச்சா போதும். மக்காசோளம் மட்டும் ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால எப்போவுமே அது மட்டும் நைட்டு ஊற வச்சிடணும். சரி, இப்போ கடைக்கு போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு அரிசியெல்லாம் கழுவி ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு கடைக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. கடையில் போய் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா கம்பு கழுவி காய வச்சிருக்கு. சிறுதானியம் அப்படின்னாலே அதில் நிறைய டஸ்ட் வருங்க. அதனால எப்பயுமே ஒரு சிறுதானியம் நாங்கள் வாங்கின உடனே அது முறத்தில் போட்டு நல்லா புடச்சி, நான் எங்கள் ஊரில் புடச்சுன்னு சொல்லுவோம் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி நல்லா புடச்சி எடுத்து இந்த மாதிரி வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சு தான் எடுத்து வைப்போம்.
பார்த்திங்கன்னா நான் அரிசியெல்லாம் கழுவி இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு, கடைக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ டைம் ஆயிடுச்சு. அப்பா வந்து அரிசி ஆட்டிகிட்டு இருக்கிறாருங்க. ஒரு இன்ஸ்டன்ட் கிரைண்டரில் தான் நாங்கள் எப்பயுமே அரிசி ஆட்டுவோம். அரிசி மட்டும் இன்ஸ்டன்ட் கிரைண்டரில் ஆட்டிடுவோம். இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அப்படியே நம்மளுக்கு நல்லா அரைச்சி கொடுத்துருவோம். அரிசி அரைக்கிற மிஷினாக இருந்தாலும் சரி, உளுந்து அரைக்கிற மிஷினாக இருந்தாலும் சரி, எப்பயுமே எல்லா மிஷின்களையும் நல்லா க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. நாங்கள் வெயிட் போட்டது பக்கெட்டில் தான் போட்டு வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், அண்டால தான் மாவு எடுத்துகிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சு அந்த மக்காச்சோளம். இங்கே பார்த்திங்கன்னா ராகி. மக்காச்சோள மாவு எப்பயுமே கிடைக்கும். இனி ஒரு மில்லட் எக்ஸ்ட்ராவாக வந்து இன்றைக்கி ராகி போட்டிருக்கிறோம், நாளைக்கு வெள்ளை சோளம், நாளான்னைக்கு கம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மில்லட் மட்டும் எப்பயுமே ஆப்ஷனில் மாறிக்கிட்டே இருக்கும். மக்காச்சோள மாவு ரெகுலராக டெய்லியுமே கிடைக்கும். நம்ம இட்லி மாவு கடையுடைய பேர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா இட்லி தோசை மாவு கடைங்க. இங்கே எப்பயுமே சாயந்தர நேரம் தான் நாங்கள் மோஸ்ட்டாக மாவு விற்கிறது. எப்பயுமே சாயந்தர நேரம் மட்டும்தான். அப்போ காலையில் யாருக்காவது தேவை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்து காலையில் வேணுங்கிறவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ டெய்லி டெய்லி அரைச்சி தான் ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுத்துட்ருப்போம். எப்பயுமே வந்து ஸ்டாக் வச்சதெல்லாம் கிடையாது. ஆர்ஓ வாட்டர் தாங்க நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த ஆர்ஓ வாட்டர்லேருந்து இந்த டேங்க்குக்கு வரும். இந்த டேங்க்லேருந்து இந்த பைப் வழியாக அப்படியே வந்து இந்த அரிசியில் வந்து விழுந்துரும். டைரெக்டாகவே வந்துருங்க. அந்த பைப் வந்து அந்த டேங்க்லேயே டைரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ எப்பயுமே நல்ல ஒரு சுத்தமான தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எப்பயுமே ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணும்போது மாவு சீக்கிரமாக புளிக்காது, கொஞ்சம் நல்லா இருக்கும். இட்லிக்கெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா ஒரு ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஏன்னா இப்போ வர தண்ணியெல்லாம் வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா ஒரு வண்டல் மண்ணோட தானே வருது. ஸோ அதெல்லாம் பிடிச்சி வச்சு அது வடிகட்டி அதுக்கப்புறமா நம்ம பண்ணோம். அதுக்கு பேசாமல் ஆர்ஓ மாட்டிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா ஹைஜீனிக்கான வாட்டர் நம்மளுக்கு கிடைக்கும். அது யூஸ் பண்ணும்போது மாவும் சீக்கிரமாக புளிக்காது. இப்போ அரிசியெல்லாம் அரைச்சி முடிச்சாச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து மில்லட் வந்து அரைச்சிட்ருக்குறோம். அதாவது இந்த மக்காச்சோளமும் ராகியும் வந்து அரைச்சிட்ருக்குறோம். ஸோ மக்காச்சோளம் அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க, ராகியும் அரைச்சாச்சு. கடைசியாக வந்து இதெல்லாம் இப்படி கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி வச்சிடணும். ஏன்னா மாவு வந்து சூடாக வரும். இன்ஸ்டன்ட் கிரைண்டர் வந்து மாவு அரைக்க அரைக்க ஹீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ எப்பயுமே மாவு அரைச்ச உடனே வந்து நம்ம தட்டம் வச்சு மூடி வைக்கக்கூடாது. எப்பயுமே ஒரு அரை மணி நேரமாவது வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டா தான் அந்த ஹீட்டெல்லாம் போகும். அதுக்கப்புறமா மேலே ஒரு துணி போட்டு நாங்கள் மூடி வச்சுருவோம். உடனே மாவு அரைச்சி முடித்த உடனே அப்போவே வந்து நம்ம மிஷினும் வந்து வாஷ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மிஷின் வாங்கி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தா அப்படி தெரியாது. இன்னமும் வந்து புது மிஷின் மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறாரு எங்கள் அப்பா. பார்த்தீங்கன்னா பிளேடு மட்டும் அப்பப்போ மாற்றிக்குவோம். பிளேடு மட்டும் தேஞ்சிரும், தேஞ்சிட்டே தான் இருக்கும். அது எப்படியே 2-3 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி பிளேடு மட்டும் நம்ம யூஸ் பண்ண பண்ண தேஞ்சிட்டே இருக்கும். ஸோ பிளேடு மட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே எங்கேயாவது கடையில் கொடுத்து மறுபடியும் சாணை பிடிச்சி மாற்றிக்குவோம். ஒரு 2-3 பிளேடு எப்பயுமே நம்ம வச்சுக்கணுங்க, ஸ்டாக் வச்சுக்கணும்.
ஏன்னா அந்த டைமில் வந்து நம்மளுக்கு கடை அவைலபிளாக இருக்குதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏதாவது இந்த பொங்கல், தீபாவளி இந்த நேரம் இந்த மாதிரி நேரத்தில் ஆர்டர் நிறையா வரும். அப்போ வந்து ஏதாவது மக்கர் பண்ணுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டம். அதனால எப்பயுமே ஒரு எக்ஸ்ட்ராவாக 2 பிளேடு வச்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த நம்ம ஃபர்ஸ்ட் 2 தடவை இந்த அரிசி கழுவுன தண்ணி வச்சு மிஷின் கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் 2 தடவை ஃபுல்லாக இந்த ஆர்ஓ வாட்டர் வச்சே வந்து மிஷின் வந்து கழுவிக்கலாம். ஏன்னா இங்கே தனியாக வந்து பைப் கனெக்ஷன்லாம் எதுவும் கொடுக்கல. அதனால மிஷின் வாஷ் பண்ணுறதுக்குமே வந்து இந்த ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது அந்த பைப்பில் வழியாக வர்றதுனால ஒரு சின்ன பைப்பு தான். அதனால அது பெருசாக ஒன்றும் தண்ணி செலவு எடுத்துக்காதுங்க. மிஷின் கழுவுறதுக்குமே ஓரளவுக்கு கரெக்டான இதுதான் எடுத்துக்கும். அதனால அந்த ஆர்ஓ வாட்டர்லேயே மிஷின் கழுவி வச்சுட்டு அப்போவே கையோடவே வந்து ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி விட்டுறணும். இல்லைன்னா மிஷின் வந்து துருப்பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மோட்டருக்குள்ளேயெல்லாம் தண்ணி போகாமல் அப்போவே நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருவோம். நாங்கள் அரைச்ச மாவு கடைசியில் இந்த மாதிரி தாங்க பேக்கெட் பண்ணி கொடுப்போம். இங்கே இருக்கிறது இது ராகி மாவு, இது பார்த்திங்கன்னா மக்காச்சோள மாவு. இந்த மாதிரி தான் பேக்கெட் பண்ணி கொடுப்போம். இட்லி தோசை மாவுமே இப்படி தான் பேக்கெட் பண்ணி கொடுப்போம். பக்கத்தில் இருக்கிறவங்க நிறையா பேர் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ எங்கேயாவது ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க இல்லை எங்கேயாவது வேறு ஏதாவது வேலையாக போயிட்டு வரவங்கெல்லாம் இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கிட்டு போய்க்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.